வீடுகளில் பயன்படுத்தப்படும் முதல் நூறு யூனிட் மின்சாரத்திற்கு கட்டணத்திலிருந்து விலக்களித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிறப்பித்த திட்டம் அமலுக்கு வந்து இன்றுடன் அறுபது நாட்கள் நிறைவடைவதை தொடர்ந்து இதன் சலுகையை தமிழக மக்கள் முழுமையாக பெறத் தொடங்கியுள்ளனர். மிச்சமாகும் மின்கட்டணம், மகளின் டியூஷன் செலவு, பாட்டியின் மருத்துவ செலவு என பல்வேறு தேவைகளுக்கு பயன்படுவதாக அனைத்து தரப்பினரும் நெகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர். தமிழகத்தின் முதலமைச்சராக ஆறாவது முறையாக பதவியேற்றுக் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தான் பதவியேற்ற முதல் நாளே அஇஅதிமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் முக்கிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து ஐந்து கோப்புகளில் கையெழுத்திட்டார். கூட்டுறவு வங்கிகளிடமிருந்து சிறு குறு விவசாயிகளால் பெறப்பட்ட பயிர்க்கடன், நடுத்தர கால கடன் மற்றும் நீண்ட கால கடன் ஆகிய அனைத்தையும் தள்ளுபடி செய்து உத்தரவு, வீடுகளுக்கு முதல் நூறு யூனிட் மின்சாரத்தை கட்டணமின்றி வழங்கும் உத்தரவு உள்ளிட்ட முக்கிய கோப்புகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முதல் கையெழுத்திட்டார். இந்த திட்டம் கடந்த மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதி மக்களும் பயனடைந்து வருகின்றனர். குறிப்பாக நூறு யூனிட்டுக்குள் மின்சாரம் பயன்படுத்தும் மக்களுக்கு மின் கட்டணமே இல்லாத நிலை உருவாகியுள்ளது. திமுக ஆட்சி காலத்தில் மின் கட்டணத்திற்காக தங்களது வருமானத்தின் ஒரு பகுதியை செலவழித்த நிலையில் முதலமைச்சரின் அறிவிப்பால் மிச்சமாகும் மின் கட்டணம் தனது பிள்ளையின் படிப்பு செலவுக்கு பயன்படுவதாக இல்லத்தரசி உமாதேவி கூறுகிறார்.
ஆர்கே நகர் தொகுதியில் இருக்கிறேன். அம்மா வந்து யூனிட்டு நூறு யூனிட்டு எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போ டிவி எல்லாம் ஃபேன் கீன் எல்லாம் ஃப்ரீயாக நாங்கள் பார்க்குறோம். சந்தோஷமாக இருக்கிறோம். கோடான கோடி நன்றி அவங்களுக்கு.
நாங்கள் காமராஜர் நகர் பர்மா காலனியில் ஆர்கே நகர் தொகுதியில் இருக்கிறோம். இது எங்கள் வீட்டுக்காரர் ரிக்ஷா ஓட்டுறாரு. எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. மாதம் கரண்ட்டு பில்லு வந்து நூறு யூனிட்டுக்கு மேலே ஓடி முந்நூறுரூபா நாங்கள் கட்ட வேண்டியது வரோம். இப்போ வந்து அம்மா நூறு யூனிட் ஃப்ரீயாக கொடுத்ததுனால அந்த முந்நூறுரூபா மிச்சமாகுது. இது மாதிரி எங்கள் ஏரியாவில் கஷ்டப்படுற எல்லாருக்கும் நூறு யூனிட் ஃப்ரீயாக கிடச்சி அந்த ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது அதுக்கு யூஸ் ஆகுது. அம்மாவுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி பல திட்டத்தை செஞ்ச அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
முதலமைச்சரின் நூறு யூனிட் கட்டணமில்லா மின் திட்டத்தின் மூலம் அனைத்து தரப்பினரும் பயன்பெற்று வரும் நிலையில் தங்களது சின்ன சின்ன வீட்டு தேவைகளுக்கு இந்த பணம் செலவிடப்படுவதாக தெரிவித்துள்ள மக்கள் இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
கரண்ட்டு பில்லு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா ஐநூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா கட்ட வேண்டியது வரும். ஆகையினால் இப்போ அம்மா ஆட்சிக்கு வந்த பிறகு கரண்ட்டு பில்லு நூறு யூனிட்டு ஃப்ரீன்னு சொன்ன பிறகு அந்த நூறு யூனிட்டு ஃப்ரீயை வச்சு காசை மிச்சம் பண்ணி என் பேர பிள்ளைகளை ஏதோ ஒரு கிளாஸ் எடுத்து நடத்தி இப்போ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அம்மாவுக்கு நன்றி.
நெருக்கடியில் இருந்த டைமில் அம்மா அவர்கள் நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக அளித்ததுனால கிட்டத்தட்ட இங்கே இந்த பகுதியில் ஒரு முந்நூறு நானூறு வீட்டுக்கு அந்த மின்சார கட்டணமே இல்லாமல் போய் போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஆயிரரூபா மாதம் மிச்சமாகுது. இந்த மிச்சமான பணத்தில் எங்கள் ஃபேமிலியை நடத்துகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பாகவும் இருக்குது. அதனால் அம்மா அவர்களுக்கு இந்த மின்சாரம் நூறு யூனிட் மின்சாரத்தை ஃப்ரீயாக தந்ததுக்காக இந்த பகுதி மக்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்து சார்பாகவும் அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
அம்மா வந்து எங்களுக்கு ஏற்கனவே கரண்ட்டு பில்லெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கட்டியிருந்தோம். இப்போ ஓரளவுக்கு எவ்வளோ கம்மியாக இருக்குது. இரநூத்தம்பது ரூபா எங்களுக்கு மிச்சமாக இருக்குது. அந்த இரநூத்தம்பது ரூபானால ஒரு அரிசி வாங்கிக்கிறோம், இல்லை ஒரு வேளை வீட்டு செலவுக்கு காய்கறி வாங்கியிருக்கோம். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
மக்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா படிப்படியாக நிறைவேற்றி வருவதால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள் வந்து பயன்பெறும் வகையில் நூறு யூனிட் முதல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசமாக வழங்கப்படும் என அறிவித்தார்கள். அதன்படி சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பின்பு பதவியேற்ற சில மணித்துளிகளிலே வந்த இந்த திட்டத்தை முறையாக அமுல்படுத்தி இன்று தமிழகத்தில் உள்ள கோடிக்கணக்கான ஏழை எளிய குடும்பங்கள் பயனடைந்திருக்கிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஷாமுடன் ராம்குமார்.